அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம். இது நமது உலகம் சேனல் நேயர்களுக்கு வேங்கடம் ராம்நாராயண் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கி மூணு விஷயம் பார்க்க போகிறோம். ஒன்று நேஷ்னல், ரெண்டாவது நம்ம ஊர் ஏரியா, நம்ம ஏரியா, மூணாவது ஆஸ் யூஷுவல் நமது அண்ணாமலை பயணம். ஐயா இவர் மாப்பிள்ளை தான், ஆனால் அவர் போட்டிருக்கிற சட்டை என்னது? அதாவது இவர் தான் முதல்வர், ஆனால் அவர் இருக்கிற கூட்டணி கட்சி இப்போதைக்கு யாருது என்னது? நிதிஷ்குமார் பீகாரினுடைய முதல்வர், தற்போது பிஜேபியினுடைய துணையுடன் திரும்பவும் முதல்வராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். சரி சார், இதில் நமக்கு என்ன லாபம்? இது பிஜேபிக்கு லாபமா, நிதிஷ்குமாருக்கு லாபமா? கிட்டத்தட்ட 74 வயது இருக்கும்னு நினைக்கிறேன் நிதிஷ்குமாருக்கு. அவர் இதுவரையில் இந்தி கூட்டணியில் இருந்தார். இந்தி கூட்டணியில் ஒரு பெரிய கனவோட உள்ள வந்தார். அட்லீஸ்ட்டு பிரைம் மினிஸ்டர் ஆகலைன்னாலும் ஒரு கன்வீனராக இருக்கலாம், நாம் எல்லாரும் ஒன்றா இருந்து ஒரு ஆப்போசிஷன் பார்ட்டிக்கு ஹெட் பண்ணலாம் அப்படிங்கிற சில கனவுகளோடு வந்தார். ஆனால் அவர் கனவு எதுவுமே பூர்த்தி ஆகிறதுக்கு விடவே இல்லை. ஒவ்வொருத்தர் இந்த பாத்திரத்தில் சொல்லுவாங்கல்ல, நண்டை உள்ளே போட்டால் அது ஒன்று ஒன்று இழுத்துரும் அப்படின்னு, அந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் பிடிச்சி ஒவ்வொருத்தரும் இழுத்து இன்றைக்கி அவர் சீப்போ இந்த பழம் புளிக்கும் அப்படின்னுட்டு இந்த கூட்டணியை விட்டு, இந்தி கூட்டணியை விட்டு வெளியில் வந்துட்டார். அது என்னைக்கு புள்ளி கூட்டணின்னு வச்சாங்களோ தெரியல, அது புள்ளி கூட்டணியாகவே இருக்குது, புள்ளி வச்சதாகவே இருக்குது. ஒன்றும் நிறைவேறாத கூட்டணியாக ஒவ்வொருத்தராக கழண்டு இருக்காங்க. முதல்ல மம்தாஜி சொன்னாங்க, 2க்கு மேலே தரமாட்டேன், அவங்க முதல் ட்ராப் அவுட்டு. ரெண்டாவது இது தருவேன் அது தருவேன் ஆசை காட்டி ஆசை காட்டி எதுவுமே தர முடியாதுன்னு சொன்ன நம்முடைய டெல்லி முதல்வர் கேஜ்ரிவால். இவர் இந்த மாதிரிலாம் சொல்லவே இல்லை. நான் தருவேன் தரமாட்டேன், இருப்பேன் இருக்க மாட்டேன், ஒன்றுமே கிடையாது. ஸ்ட்ரைட்டாக கம் அவுட், வெளில வந்துட்டார். இவருக்கு ஒரு தூண்டுகோல் போட்டது எது அப்படின்னா, கர்பூரி தாக்கூர் அப்படின்னு முன்னாள் முதல்வர், பீகாரினுடைய முன்னாள் முதலமைச்சர், அந்த கர்பூரி தாக்கூருக்கு பிரதம மந்திரி கொடுத்த அவார்டு ஒரு பெரிய கிஃப்ட். அது பிரதம மந்திரி அவருக்கு கொடுத்தது அப்படிங்கிறது பெரிய கிஃப்ட்.
அவார்டு ஃபங்க்ஷன் இப்போ நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா, நிறைய அவார்டு கொடுக்குறாரு அவர். அதாவது ஜனாதிபதி கையால் வழங்கப்படக்கூடிய அவார்டு. நம்ம கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கும் அதனுடைய தாக்கம் இருக்கிறது. அவார்டில் அவருக்கும் ஒரு பத்மா சுப்பிரமணியம், விஜயகாந்த் அவர்களும் அவார்டு வாங்கியிருக்காங்க. அந்த அவார்டில் உயர்ந்த அவார்டாக விளங்கக்கூடியது பாரத ரத்னா. அந்த பாரத ரத்னா அவார்டு வந்து கர்பூரி தாக்கூருக்கு கொடுக்கப்பட்டது. கர்பூரி தாக்கூர் ஒரு நல்ல முதலமைச்சராக 2 வருடமோ 2.5 வருடமோ இருந்த ஒரு முதல்வர். பல முன்னெடுப்புகளை செய்தவர். ஏழை விவசாயிகளுக்கும் ஏழை எளிய மக்களுக்கும் பின்தங்கிய மக்களுக்கும் முன்னேற்றத்திற்காக பாடுபட்ட ஒரு தலைவர் அப்படின்னா அம்பேத்கர் போல, அம்பேத்கர் அளவுக்கு சொல்ல முடியல அப்படின்னாலும் அந்த மாதிரி ஒரு பாடுபட்ட ஒரு தலைவர். அவருக்கு ரொம்ப நாளாக கேட்டுருக்கார் நிதிஷ்குமார். அவர் வந்ததுலேருந்து, முதலமைச்சர் ஆனதுலேருந்து காங்கிரஸ் அரசையும் சரி பிஜேபி அரசையும் சரி, இந்த ஒரு சந்தர்ப்பத்தை பிஜேபி பயன்படுத்தி கொண்டு அவருக்கு அந்த கர்பூரி தாக்கூருக்கு பாரத ரத்னா கொடுத்தது. அந்த பாரத ரத்னா கொடுத்ததனுடைய விளைவு எதிராக கிடைக்கும் அப்படின்னு பார்த்திருந்தார் நம்ம நிதிஷ்குமார். அதை காரணமாக காட்டி ஆஹா மோடி இப்படி மோடி அப்படி என்று இங்கே வந்து விட்டார். வந்தார், முதல்ல இங்கிருந்தார், அங்கிருந்து அந்த பக்கம் போனார். அந்த பக்கம் போனாலும் அவர்தான் முதலமைச்சர். இவருக்கு இருந்ததும் 45 சீட்டுகள் தான் இல்லையா? அங்கே 70 இங்கே 78ன்னா 75 78 இருந்தாலுமே முதலமைச்சராக பதவி வகித்தது நிதிஷ்குமார் தான். திரும்பவும் அங்கிருந்து இங்கே வந்தார். திரும்பவும் இங்கே தற்போதைய முதலமைச்சர். இதனால் அவருக்கு காலம் கனிந்து விட்டதா அல்லது முடிந்து விட்டதா நிதிஷ்குமாருக்கு? ஏன்னா 75 வயது, இதற்கு பின்பு நாம கடைசி காலத்திலே ஒரு அவப்பெயரோடு போக வேண்டாம், அல்லது ஒரு நல்ல நிலையில் அடுத்து தான் முதலமைச்சர் ஆவோமோ ஆக மாட்டோமோ தெரியாது. ஏன்னா அடுத்த 2.5 1.5 வருடங்கள் 25ல் அங்கே திரும்பவும் அசம்பிளி எலெக்ஷன் வருது. அந்த எலெக்ஷனில் யார் வருவாங்கன்னு தெரியாது. ஏன்னா இன்றைக்கி தேஜஸ்வி யாதவ் கூட சொல்லியிருக்காரு, இனி அவருடைய கதவுகள் அடைக்கப்பட்டதை, இனி அவருக்கு நாங்கள் எதுவுமே எந்த விதத்திலும் உதவ மாட்டோம் அப்படின்னு ஒரு வேற ஒரு வார்த்தையை சொல்லி அதை மூடிவிட்டார். நிதிஷ்குமாரின் காலம் முடிந்து விட்டது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டார் அவர். அதே மாதிரி ஆனால் பாஜக அவர் ஏற்றுக்கொண்டது. ஏன்னா நிதிஷ்குமார் பாஜகவை போல கரம் படாத கரைப்படாத கரத்தை உடையவர். அதனால் அவருக்கு ஒரு தனி சாஃப்ட் கார்னர் இருந்தது பிஜேபி கிட்ட. எந்தவித ஊழலிலும் சிக்காதவர், இன்று வரை அதை காப்பாற்றி கொண்டிருப்பவர். ஊழல்வாதின்னா தான் பிடிக்காது, ஊழல்வாதி இல்லை அப்படிங்கிறதுனால மோடிக்கும் அவரை பிடித்திருந்தது. ஆனால் அவருக்கு தான் மோடியை பிடிக்கல. என்ன பதவி ஆசை, பதவி ஆசை யாரை தான் விடலை இல்லையா?
அந்த பதவி ஆசையில் திளைத்த நிதிஷ்குமார் இன்று திரும்பவும் பிஜேபியுடன் கைகோர்த்து முதலமைச்சர் ஆகியிருக்கிறார். இதே விஷயத்தை இப்போ முதலமைச்சர் ஆனவுடனே அவரை நம்ப முடியாது. அவர் திரும்பவும் கட்சி மாறலாம். இப்பொழுது எலெக்ஷனுக்கு பிறகு கூட அவர் கட்சி மாறலாம். அடுத்து லோக்கல் எலெக்ஷன் வரபோது, அசம்பிளிக்கு எலெக்ஷன் வரபோதும் ஒரு கட்சி மாறலாம்னு யார் அவர் சொல்லியிருக்கார், திரும்பவும் ஒரு கட்சி மாறலாம். ஏன்னா நமக்கு என்னமோ அது தோணலை, 75 வயசாகிடுத்து, இதற்கப்புறம் அவர் கட்சி மாறுவாரான்னு தெரியல. ஆனால் இரண்டு பெரும் கட்சிகள், வளர்ந்து கொண்டிருக்கக்கூடிய கட்சிகள், ஒரு பக்கம் பிஜேபி, ஒரு பக்கம் ஆர்ஜேடி. இதற்கிடையே அவர் தனித்து விடப்படுவார் அப்படிங்கிறது தான் சிலருடைய எண்ணமாக கருதப்படுகிறது. ஏன்னா அவருக்கு இருக்கக்கூடியது 45 40 சீட்டுகள்னு வச்சுக்கலாம். திரும்பவும் அவர் தனியாக இருப்பாரா இல்லை பிஜேபி கூட நிற்பாரா? ஏன்னா பிஜேபி இனிமேல் அடுத்த எலெக்ஷனில் இப்போ வேணால் அவர் முதலமைச்சர் ஆகிட்டார், அடுத்த எலெக்ஷனில் அவரை முதலமைச்சர் ஆக்குவார்களா என்று தெரியாது. அதற்கு அவர் உடன்படுவாரான்னு தெரியாது. ஒரே ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி அவருக்கு என்ன இருக்குது அப்படின்னா, இந்த வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில், பாராளுமன்ற தேர்தலில் அவர் அதற்கு பிறகு தேர்தலிலோ அல்லது அதற்கு பிறகோ மத்திய சர்க்காருக்கு போயிட்டார்னா அவருக்கு ஒரு நல்ல கௌரவமான பதவி வழங்கப்படலாம். என்ன ஆறுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்தான் பார்க்கணும். நிதிஷ்குமாரால் பிஜேபிக்கு நன்மையா, இல்லை பிஜேபியால் நிதிஷ்குமாருக்கு நன்மையா, அல்லது நிதிஷ்குமாருக்கு கடைசி அத்தியாயம் எழுதப்பட்டிருக்கிறதா? இன்னும் கொஞ்சம் எக்ஸ்டெண்டட்னு சொல்லுவோம் இல்லை, இப்போ நம்ம விரிவாக்கம் அப்படின்னு அந்த மாதிரி ஏதாவது விரிவாக்கம் உண்டா அவருடைய வாழ்க்கையில் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்தது இங்கே வந்தோம்னா நம்ம தலைவர் பொன்முடி, அவருக்கு காவல் உயர்நீதிமன்றம் தண்டனை விதித்தது. இந்த தண்டனையை எதிர்த்து அவர் உச்சநீதிமன்றம் போனார். ஒரு மாதம் டைம் கூட கொடுத்துருந்தாங்க உயர்நீதிமன்றத்தில். இந்த தண்டனையை எதிர்த்து அவர் உச்சநீதிமன்றம் போனார். ஆனால் அந்த உச்சநீதிமன்றத்திலும் அவருக்கு மறுப்பே கிடைத்திருக்கிறது. அதாவது எனக்கு விலக்கு வேண்டும் அப்படின்னு கோரி உச்சநீதிமன்றம் போனார். விலக்கு அளிக்க முடியாது அப்படின்னு ஒரு தீர்ப்பை உச்சநீதிமன்றம் வழங்கியிருக்கிறது. இதனால் என்ன தெரிகிறது அப்படின்னா, இனி யார் ஊழல் செய்து கீழமை நீதிமன்றம் உயர்நீதிமன்றத்திலிருந்து உச்சநீதிமன்றம் வந்தாலும் அவர்களுக்கு என்ன, வேற ஒரு அமைச்சர் டிங்டாங் பெல் அப்படின்னுட்டு அங்கேயே உட்கார்ந்து இருக்கார், சிறையிலேயே இருந்து கொண்டே இருக்கிறார். இன்னும் அவருக்கு எப்பொழுது வெளியே வருவார் என்று தெரியவே இல்லை. அதே போன்று யாருக்குமே உச்சநீதிமன்றம் கருணை காட்டாது என்பதை இதன் மூலம் மிக மிக தெளிவாக உணர்த்தி இருக்கிறது. இது இரண்டாவது. அடுத்தது மூன்றாவது ஆடியோ வெளிவந்திருக்கு. நம்முடைய அண்ணாமலையினுடைய ஃபைல்ஸ் 3ல அடுத்த ஆடியோ. இந்த ஆடியோ ஏதாவது இம்பேக்டை ஏற்படுத்துமா அப்படின்னா, அவர்களுக்கு இம்பேக்டை ஏற்படுத்துறதோ இல்லையோ, அண்ணாமலைக்கு ஒரு இம்பேக்டை ஏற்படுத்தும், அல்லது தமிழ்நாட்டில் ஒரு சின்ன சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இதனால யாராவது ஜெயிலுக்கு போவாங்களான்னா போக மாட்டாங்க. ஆனால் மக்களின் பேசும் பொருளாக மாறியிருக்கிறது. அந்த ஆடியோ முதல் யார் பேசினாரோ அதே ஜாஃபர் சேட்டை பற்றி அவர் பேசுவதை பற்றி சொல்லக்கூடிய ஆடியோவாகத்தான் இருக்கிறது. இதனால் இந்த ஆடியோ ஒரு சலசலப்போட நின்று கொண்டிருக்கிறது. அடுத்த ஆடியோ எப்படி இருக்கும்? ஏன்னா ஆடியோக்கள் வந்து ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துமா நீதிமன்றத்தில் அப்படின்னா அது கொஷின் மார்க் தான். தாக்கத்தை ஏற்படுத்துவது மிக மிக குறைச்சல். அதனால் இந்த ஆடியோவும் நீதிமன்றத்தில் தாக்கத்தை ஏற்படுத்தாது, மக்கள் மன்றத்தில் ஏதாவது தாக்கத்தை ஏற்படுத்துமா அப்படின்னா இது அவ்வளோ ஏற்படுத்தினதா தெரியல. சரி, இன்றைக்கு அண்ணாமலை, இப்போ நாம் முதல்ல பார்த்தோம் நிதிஷ்குமார், அவரை பற்றி ஒரு அழகான கதை ஒன்று சொல்லியிருக்கார். அதாவது நிதிஷ்குமார் ஒரு டிரைவர், அந்த வண்டியை எடுத்துன்னு போனார். ஒரு பெரிய இண்டி கூட்டணி என்ற வண்டியை இழுத்து கொண்டு செல்லலாம் என்று நிதிஷ்குமார் எடுத்துக்கொண்டு போனார். எடுத்துக்கொண்டு போகிற வழியில் அந்த வண்டி ஸ்பேர் பார்ட் சரியில்லை, பிரேக்கு சரியில்லைன்னு ஒவ்வொருத்தராக இறங்கிட்டாங்க. முதல்ல மம்தாஜி இறங்கினாங்க, அடுத்தது கெஜ்ரிவால் இறங்கினார், கடைசியில் நிதிஷ்குமார் இதெல்லாம் நமக்கு வேலைக்காகாதுன்னு வண்டியை நிறுத்திட்டு அவரே இறங்கி போயிட்டார் அப்படின்னு ஒன்று சொல்லியிருக்கார். அதையும் அண்ணாமலையினுடைய இன்றைய பயணத்தினுடைய விளக்கத்தையும் நாம் அடுத்தது பார்க்கலாம்.
நாணயமாக லஞ்ச ஊழல் இல்லாத ஒரு அரசு நம்முடைய அரசு. லஞ்ச ஊழல் செய்ய தெரியாத ஒரு மனிதன் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். ஐயா, உங்ககிட்ட நான் வைக்கிற ஒரே ஒரு வேண்டுகோள், இந்த முறை நீங்க எல்லாம் சொல்லுங்க. இன்னைக்கு நம்ம ஸ்டாலின் ஐயா சொல்றார். ஸ்டாலின் ஐயா பாத்தீங்கன்னா ஸ்பெயின் கிளம்பி போயிருக்கிறார். அவர் வெளிநாட்டு பயணம் போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் நான் வம்புக்கு இருப்பேன். ஆனா துபாய் போயிட்டு வந்தீங்க, பணம் வரல. 1.5 வருஷம் ஆச்சு, நான் ஒரு ரூபா கூட வரல. சிங்கப்பூரும் அன்னைக்கு சிங்கப்பூர் ஜப்பானும் போயிட்டு வந்தார், ஒரு ரூபா கூட வரலையானே. ஸ்பெயின் போயிட்டு வந்திருக்காரு 10 நாள், கொஞ்சம் முதலீட கொண்டு வராங்கிறாரு. வழக்கம் போல எந்த பணமும் வரப்போறது. இந்தியால எந்த முதலமைச்சரும் 2 வருஷத்துல 4 ஃபாரின் ட்ரிப் போனதாக இல்லை. நம்முடைய முதலமைச்சர் ஃபாரின் ட்ரிப்பா போயிட்டு இருக்கார், வெளிநாடா போயிட்டு இருக்கார். வெளிநாடு போய் பிரயோஜனம் இருந்தா பரவாயில்லைங்க, பணம் வராம இருக்கு. இன்னைக்கு முதலமைச்சர் அவர்கள் சொல்லுகின்றார், எந்த காரணத்திற்கும் மோடி அவர்கள் இந்தியாவுடைய பிரதமரா வரக்கூடாது, இந்தி கூட்டணி தான் வரணுங்கிறார். ஐயா, நான் தெரியாம கேட்கிறேன், இந்தி கூட்டணி ஆரம்பிச்சது யாருங்க ஐயா? இந்தி கூட்டணி ஆரம்பிச்ச நிதிஷ்குமார். பாருங்க, இது எப்படி நாங்க ஐயா, நிதிஷ்குமார் என்ன டிரைவர், இவங்க எல்லாம் வண்டியில ஏறி உட்கார்ந்துக்கிட்டாங்க அந்த பஸ்ல. ஸ்டாலின் ஐயா, கருணாநிதி ஐயாவுடைய பையன், ராகுல் காந்தி ஐயா, ராஜீவ் காந்தி ஐயா பையன், ஃபரூக் அப்துல்லா ஐயா பையன் உமர் அப்துல்லா, உத்தவ் தாக்கரே பாலாசாஹேப் தாக்கரே ஐயாவுடைய பையன் எல்லாம் ஏறி உட்கார்ந்துட்டாங்க. நிதிஷ்குமார் வண்டி ஓட்டிட்டு போயிட்டு இருந்தார். ஸ்டாலின் ஐயா சொல்ற வண்டி சூப்பரா போகுது, போன வாரம் வண்டி வேகமா போகுது, வண்டி செங்கோட்டையை நோக்கி போகுது. பஸ் நிறுத்திட்டு இறங்கி போயிட்டு பிஜேபியில இறங்கிட்டார். இந்த வண்டி நமக்கு வராதுங்க, இந்த வண்டி திருப்ப முடியல, இந்த வண்டி ஓட்ட முடியல, நமக்கு இந்தி கூட்டணி வண்டி சரியா வராது. நேற்று பாரதிய ஜனதா கட்சியோடு மறுபடியும் இணைந்து பீகார்ல ஆட்சி அமைச்சிருக்காங்க. வங்காளத்துல மம்தா பானர்ஜி சொல்லிட்டாங்க, இந்த வண்டி ஸ்பேர் பார்ட்ஸே சரியில்லை, காங்கிரஸ்கார கூட்டணிக்கே வந்துடாத, ஓடி போயிடும். ஐயா பஞ்சாப்ல அதே பிரச்சனை, ஆம் ஆத்மி கட்சி காங்கிரஸுக்கு சீட் தர மாட்டோம். இந்த இந்தி கூட்டணி எப்படின்னாங்க ஐயா, 4 ஸ்பேர் பார்ட்ஸை சேர்த்து ஒரு பஸ்ன்னு சொல்ற மாதிரி இருக்கு. ஐயா பஸ்னா சேஸ் இருக்கணும், இன்ஜின் இருக்கணும், டிரைவர் இருக்கணும். எதுவுமே இல்லாம ஒரு கூட்டணி, யாருமே இல்லை. 4 பேரிச்சம்பழத்துக்கு போற தகர டப்பாவை சேர்த்து வச்சுட்டு வண்டிங்கிறான். ஐயா நம்மளது அப்படி இல்லைங்க ஐயா. 98 99 இருந்து இருக்கக்கூடிய தேசிய ஜனநாயக கூட்டணி 9 ஆண்டுகளாக ஆட்சியில் இருக்கின்றோம். 10வது ஆண்டுல ஆட்சியில் இருந்து கொண்டிருக்கின்றோம். 10வது ஆண்டுல ஆட்சியில் இருந்து கொண்டிருக்கின்றோம். ஒரு குண்டூசியை திருடிவிட்டார் என்று மோடியின் மீது குற்றச்சாட்டு வைக்க முடியாதுங்க ஐயா. அப்படிப்பட்ட அற்புதமான ஆட்சி ஒரு பக்கம் நின்றுட்டு இருக்கா. யார் பையன் பொன்முடி என்னக்கா என்ன ஆச்சுங்க? நேத்தா பொன்முடி என்ன தொகுதி திருக்கோயிலூர் போயிட்டு வந்தாங்க ஐயா. ஒரு 25,000 பேர் வந்துட்டாங்க. 25,000 பேர் திருக்கோயிலூர்ல இருந்தாங்க நேத்து. நான் சொன்னேன், அண்ணே நீங்க இத்தனை பேர் வந்திருக்கிறீங்க, நான் பொன்முடி அண்ணனை பத்தி குற்றவாளி ஊழல்வாதின்னு பேசினேன், தீர்ப்பு ஜட்ஜு தான் கொடுத்தாரு, எனக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லை, ஏதோ நான் தீர்ப்பு கொடுத்த மாதிரி இத்தனை பேர் வந்திருக்கிறேன். ஐயா இன்னைக்கு ஊழல்வாதிகளே தமிழகத்தில் இடம் கொடுக்க கூடாதுங்க ஐயா. ஏன் மக்கள் இன்னும் ஏழைகளாக இருக்கின்றார்கள்? நம்முடைய பொருளாதாரம் ஏன் உயராமல் இருக்கிறது? இன்னும் ஏன் கஷ்டப்பட்டுக் கொண்டிருக்கின்றோம் என்றால், ஒரு குரூப் கோபாலபுரத்தில் ஆரம்பித்து விழுப்புரம் பொன்முடி அந்தந்த ஊர்ல ஒரு ஒரு சிற்றரசர் நம்முடைய வரி பணத்தை சாப்பிட்டுக் கொண்டிருக்கின்றார். இன்னைக்கு நீங்க பாருங்க, பொன்முடி இதற்கு முன்பு அமைச்சர், பைய கௌதம் சிகாமணி உங்க தொகுதி எம்பி. அப்படி எட்டி குதிச்சு அந்த பக்கம் போனீங்கன்னா, எட்டி குதிச்சு அந்த பக்கம் போனீங்கன்னா துரைமுருகன் மந்திரி, அவரு பையன் வெள்ளூர் எம்பி. அப்படி எட்டி குதிச்சு சென்னைக்குள்ள போனீங்கன்னா தென் சென்னை எம்பி ஒரு அக்கா இருக்கிறார், அவருடைய அண்ணன் நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு, அவங்க அப்பா தங்கபாண்டியன் முன்னாள் அமைச்சர் தமிழச்சி தங்கபாண்டியன் தென் சென்னை எம்பி. அப்படியே கொஞ்சம் வட சென்னைக்கு போனீங்கன்னா தயாநிதி மாறன், அவங்க அப்பா உங்களுக்கு தெரியும் முரசொலி மாறன். அப்படியே மேல குதிச்சு வட சென்னைக்கு போனீங்கன்னா கலாநிதி வீராசாமி, அவங்க அப்பா ஆற்காட்டு வீராச்சா. ஐயா தமிழ்நாடு முழுவதும் இப்படித்தான் இருக்கு, இப்படித்தான் இருக்குதுங்க ஐயா. தரம் இல்லாதவர்கள், தகுதி இல்லாதவர்கள், அடிப்படையில பொதுநல வேலை செய்ய வேண்டியவர்கள் எல்லாம் ஒரு குடும்பத்தினுடைய குழந்தைகளா வந்து உட்கார்ந்துருக்காங்க. அதனாலதான் நம்ம குழந்தைகளுக்கு முன்னேற்றம் இல்லைங்க ஐயா. அவருடைய குழந்தைகளுடைய முன்னேற்றம் வருவ வேண்டும் என்பதற்காக முன்னேற்றம். என்னை கௌதம் சிகாமணி அவரை நீங்க பார்த்திருக்கிறீங்களா?
மக்களோட மக்களா வந்து ஒரு டீ கடைக்கு போய் அண்ணாக்காவை பார்த்து என்னங்க பிரச்சனைன்னு கேட்டிருக்காங்களா? திட்டங்கள் வந்திருக்கா? வேண்டாம். நம்ம குடும்ப ஆட்சியை அகற்ற வேண்டும். கோபாலபுரத்து குடும்பத்தையும் தூக்கணும், பொன்முடி அவர்கள் குடும்பத்தையும் தூக்கணும். ஒரே குடும்பம் ஆட்சியிலிருந்து மக்களுடைய வரிப்பணத்தை சுரண்டி கொண்டிருக்கின்றார்கள். அவர்களை எல்லாம் 2024 வீட்டுக்கு அனுப்ப வேண்டிய நேரம் வந்துருச்சுங்க ஐயா. அதான் அன்பான வேண்டுகோளை உங்களுக்கு வைக்கிறேங்க ஐயா. நீங்க இந்த முறை எதையும் பார்க்க வேண்டாங்க ஐயா, மோடியை மட்டும் பார்த்து ஓட்டு போடணும், வேற எதுவும் பார்க்காத. ஒருத்தர் கேட்டார், அண்ணே இவ்வளவு தூரம் வந்துட்டு இல்ல, ஒரு எதிர்கட்சி நண்பர் வந்து இழுத்தார், நீ கள்ளக்குறிச்சி வரைக்கும் வந்துட்டு இல்லை, அவ்வளவு தைரியம் உனக்கு, வேட்பாளர் யாருன்னு சொல்லிட்டு போனேன். நான் சொன்னேன்னா, எங்க வேட்பாளர் யாரை நிறுத்தினாலும் கூட அவருடைய பெயர் நரேந்திர மோடி. நரேந்திர மோடி தான் எங்க வேட்பாளர். அந்த வேட்பாளர் நரேந்திர மோடிக்கு வேலை செய்வார், நரேந்திர மோடி உங்களுக்கு வேலை செய்வார். நாங்க வேட்பாளர் பேர்லாம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைங்க. யார் நிறுத்தினாலும் கட்சி கட்டுப்பட்டிருக்காங்க, நரேந்திர மோடி கட்டுப்பட்டிருக்கின்றார். நரேந்திர மோடி அவர்கள் சொல்வதை நம்ம 543 எம்பிக்கள் செய்யறாங்க. நரேந்திர மோடி அவர்கள் எந்த திட்டம் சங்கராபுரத்துக்கு வர வேண்டும் என்று நினைக்கின்றார்களோ அதை கொடுப்பது மட்டும்தான் வேட்பாளருடைய கடமையை தவிர அந்த வேட்பாளர் அப்பா யாரு, அம்மா யாரு, எங்க பிறந்தாரு, என்ன ஜாதி, அது தேவையில்லைங்க ஐயா. நமக்கு இன்னைக்கு யார் நின்றாலும் கூட நரேந்திர மோடி அவருடைய கரத்தை வலுப்படுத்துறீங்க. இந்தியாவுக்கு பிரதம மந்திரி வேட்பாளர் இல்லைங்க ஐயா. இந்த கட்சி கூட்டணியில யாரும் இல்ல. வண்டி ஓட்டிட்டு இருந்த நிதிஷ்குமாரே பாதியில வண்டி நிறுத்திட்டு இறங்கி ஓடி வந்துட்டாரு. டிரைவர் இல்லாம அந்த பஸ் ஓரத்தில் நின்று இருக்கு, பிரேக் டவுன் மோட்ல இருக்குதுங்க ஐயா. ஒரு ஒருத்தர் வந்து கிளச்சு போர்டு இருக்கிறதெல்லாம் கழட்டிட்டு போயிட்டு இருக்காங்க ஒரு ஒரு கூட்டணி தலைவர். அதனால அன்பான வேண்டுகோள், இந்த முறை உங்களுடைய வாக்கு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு இருக்க வேண்டும். அவருடைய களத்தை வலுப்படுத்துவதற்காக இருக்க வேண்டும். ஒரு வளர்ச்சி அடைந்த பாரதத்தை உருவாக்குவதற்காக இருக்க வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை வைத்து.
இப்படியாக நிதிஷ்குமார் பீகாரின் முதலமைச்சரானது அவருக்கு நல்லதா பிஜேபிக்கு நல்லதா என்று பார்த்தோம். பிஜேபிக்கு தான் இதனுடைய மிக மிக நன்மையை கொடுக்கக்கூடியதாக அமைந்திருக்கிறது. ஏன்னா அந்த கம்யூனிட்டியிலேருந்து அடுத்து பாராளுமன்றத்திற்கு ஒரு சில வாக்குகளும் சீட்டுகளும் நிச்சயமாக நிதிஷ்குமார் மூலம் பிஜேபிக்கு கிடைக்கும் என்பதில் சிறிதும் சந்தேகமில்லை. ஆனால் நிதிஷ்குமார் வாழ்க்கை என்ன ஆகும்? ஏன்னா அவர் நல்லா வாழ்ந்துட்டார், ஒன்றும் சாதாரண வாழ்க்கையில் 75 வயசுக்கும் ஒரு முதலமைச்சராக இன்றும் எப்படி இடம் மாறினாலும் தான் முதலமைச்சரே என்று சுட்டி காட்டிவிட்டார். அடுத்தது பொன்முடியினுடைய நிலை பார்த்தோம், அண்ணாமலையினுடைய அந்த அசராத பயணத்தை பார்த்தோம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.